அனைவருக்கும் வணக்கம். சிவமயம். குரு வாழ்க, குருவே துணை. திருச்சிற்றம்பலம். இன்றைய வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாழிகை வினாழிகையை மணி நிமிடமாக மாற்றுவது. போன வகுப்புல நம்ம என்ன பார்த்தோம்? மணி நிமிடத்தை நாழிகை வினாழிகையாய் மாற்ற 5/2 பெருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வகுப்புல நாழிகை வினாழிகையை மணி நிமிடமாக மாற்ற 2/5 பெருக்க வேண்டும். போன தடவை பார்த்து நம்ம அந்த மதிப்பு வரக்கூடிய ஆன்சரையே நம்ம இப்போ எடுத்து பார்க்கணும். அப்ப 8 நாழிகை 8 வினாழிகை. 8 நாழிகையை என்ன பண்ணணும்? 2/5 பெருக்கணும். 2/5 பெருக்கணுங்கன்னா என்ன வரும்? 8 × 2 16/5. அப்போ 16/5 நீங்கள் வந்து வகுக்கும் போது என்ன வரும்? 3 புள்ளி மீதம் 1 இருக்கா? 1/5 × 60 12. அப்போ 3.12 8 நாழிகைக்கு. 8 வினாழிகைக்கும் என்ன வரும்? 8 × 2/5 போடையில 16/5, அதே 3.12 தான் வரும். இது வந்து வினாழிகைக்குரிய மதிப்பு, இது வந்து நாழிகைக்குரிய மதிப்பு. அப்போ ரெண்டையுமே நம்ம இப்போ கூட்ட போகிறோம். 3.12 இது வந்து நாழிகைக்குரிய மதிப்பை போட்டுருங்க. வினாழிகைக்குரிய மதிப்பை வினாழிகையில் போடணும். எதை போடணும்? 3 மட்டும்தான் போடணும். புள்ளிக்கு அந்த பக்கம் வர்றது வந்து 1 2. 30க்கு அதிகமாக வந்தால் தான் நம்ம வந்து 1 சேர்க்கணும். 30க்கு குறைவாக வர்றதுனால அதை விட்டுறணும். விட்டுட்டு நம்ம ரெண்டையும் கூட்டும் போது 3.15ன்னு வரும். அப்போ 3 மணி 15 நிமிடம். போன தடவை நம்ம எதை செஞ்சோம்? 3 மணி 15 நிமிடத்தை நாழிகை வினாழிகையாக மாற்றும் போது என்ன கிடைச்சது? 8 நாழிகை 8 வினாழிகைன்னு கிடைச்சது. இந்த தடவை 8 நாழிகை 8 வினாழிகையை நம்ம மணி நிமிடமாக மாற்றும் போது 3 மணி 15 நிமிடம் கிடைக்கணும். இந்த மாதிரி கிடைத்தாதான் நீங்க செய்த கணக்கு சரியான கணக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மணிக்கும் நீங்க செய்து பாருங்க. மணி நிமிடத்தை நாழிகை வினாழியா மாற்றும் போது 5/2 பெருக்கணும். நாழிகை வினாழிகையை மணி நிமிடமாக மாற்றும் போது 2/5 பெருக்கணும். நாழிகை வரக்கூடிய மதிப்பை நாழிகை இடத்துல போடணும். வினாழிகைக்கு வரக்கூடிய மதிப்பை வினாழிகை புள்ளிக்கு அப்புறம் வினாழிகை இடத்துல போட்டு நீங்கள் அதை ரெண்டையும் கூட்டி பார்க்கணும். 60க்கு அதிகமாக வந்ததுன்னா அதை முழு நம்பராக எடுத்துக்கிட்டு ஒன்றை கூட்டிடணும். முன்னாடி உள்ள நம்பரோட முழு நம்பராக கூட்டிடணும். 60க்கு குறைவாக வந்தால் அதை அப்படியே போட்டுருங்க வினாழிகை. இதுதான் நாழிகை வினாழிகையை மணி நிமிடமாக மாற்றுவது. நன்றி.